நற்பவி வணக்கம். சர்வம் சித்தர் மையம். நாம் பார்க்கும் இந்த சித்தருடைய ஜீவசமாதியானது சாது சித்தர் ஸ்ரீ செண்பக சுவாமி ஜீவசமாதி. இவர் சாது சித்தர். இவர் ஒரு இல்லறவாசியாக இருந்து சித்தராக வாழ்ந்தவர். செண்பக சுவாமி அப்படின்னா இந்த குற்றாலத்தில் பார்த்திங்கன்னா செண்பக தேவி அவருடைய பேரில் தான் அந்த செண்பக அருவியே, அருவிக்கெல்லாம் தலைமையான அருவி செண்பக அருவின்னு சொல்லுவாங்க. இது காசி மேஜர்புரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்க குற்றாலத்துலேருந்து காசி மேஜர்புரம். இதோடைய உண்மையான பேர் பார்த்திங்கன்னா காசர் மேஜர். ஒரு ஆங்கில அதிகாரியுடைய பெயர் வந்து காசர் மேஜருங்கிறது. அது அப்படியே காசி மேஜர்புரமாக ஆயிடுச்சு. இவருடைய பேரில் புரசைவாக்கத்துலேயும் ஒரு தெருவோட பேர் உண்டு. இந்த ஜீவ சமாதி ரோட்டின் இடதுபுறத்தில் இருக்குது. இயற்கை எழில் நிறைந்த ஒரு ஜீவசமாதி, அமைதியான ஜீவசமாதி. பேருக்கேற்ற மாதிரி சாது சுவாமிகள் ஸ்ரீ செண்பக சுவாமி அவருடைய சிலையை தான் நம்ம பார்க்குறோம். இங்கே ஒரு பைரவர் இருக்குது, கருப்பு ஒரு பைரவர். இந்த பைரவரே வித்தியாசமான பாதங்களை கொண்ட பைரவர் இருக்குது. இந்த ஜீவசமாதிக்கு வரும்போதே அவ்வளோ ஒரு தெய்வீக ஆற்றல் நம்மள்கிட்ட மனதில் தோன்றுகிறது. இறையாற்றல், அந்த இயற்கை சூழல். இந்த பக்கம் மெயின் ரோடு நம்ம கீழே இறங்கி உள்ளே வரோம். மரங்கள் நிறையா வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. குற்றாலத்துலனாலே நீரோடைகள் நிறைந்த ஏரியா தான். எல்லா பக்கமும் மரம். இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மருத மரம் நிறையா இருக்குது. இயற்கை நிறைந்த இந்த ஜீவசமாதியில் உள்ளே பார்த்தீங்கன்னாலே இவருடைய சன்னதியில் தான் வந்து இப்போ இது பூஜைலாம் செஞ்சிட்ருக்காங்க. இவருடைய வழித்தோன்றல், இவருடைய பசங்க, பேரங்க அப்படிங்கிற மாதிரி செண்பக தேவியோட சிலை. இங்கே அனந்த சயனத்தில் பெருமாள் படுத்திருக்காரு. பள்ளிக்கொண்ட பெருமாளாக அவருடைய சிலையும் இருக்கிறது. உள்ளே பார்த்தோம்னா நம்ம சாது சுவாமிகள் செண்பக தேவியை வழிபட்டு வந்தனால இவருக்கு பேர் பார்த்திங்கன்னா ஸ்ரீ செண்பக சுவாமி அப்படின்னு. லிங்கமேனி நந்தி, இடதுபுறம் வந்து விநாயகர், வலதுபுறம் வந்து முருகருடைய சிலை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அமாவாசை பௌர்ணமி வழிபாடு சிறப்பாக செய்யப்படுகிறது. அன்று அன்னதானம் செய்கிறாங்க. ஏன்னா நம்ம வந்து பார்க்கலாம், திறந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அங்கே பூஜை செய்யக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அவங்க நம்ம வந்து வழிபாட்டு அவங்க கூட்டாலே வந்து பூஜை செஞ்சு கொடுத்துட்டு போகிறாங்க. காலை மாலை இரு வேளையுமே இங்கே வந்து பூஜை இருக்கிறது. இந்த ஜீவசமாதி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குற்றாலம் தர்மராஜ் அண்ணன் தான் கூப்பிட்டு போனாங்க. இது இளஞ்சி பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வந்தனாலே இந்த ஜீவசமாதிக்கு வந்துடலாம். அமைதியான ஒரு இடம், மனசுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம். இந்த இடத்துல எனக்கு பார்த்திங்கன்னா நான் இங்கே வழிபட்டுட்டு இருக்கேன். பைரவர் உடைய ஆசீர்வாதம் நிறைய நம்மளுக்கு கிடைக்குது. இங்கே இருக்கிற இந்த வாகன நாய் பாருங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்திங்கன்னா காலை இரண்டையும் தூக்கி நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுது.
நான் 3 முறை அந்த ஜீவசமாதியை தொட்டு கும்பிட்றேன். அப்போ வந்து எனக்கு முன்னால் நின்று அந்த காலை தூக்கி தூக்கி என் தலையில் வச்சு ஆசீர்வாதம் பண்ணுது. பைரவர் சிலையும் வச்சுருக்கிறாங்க. ஒரு சிவாலயத்தில் என்ன இருக்குமோ அது மாதிரியானது. பெருமாளுடைய பள்ளி கொண்ட பெருமாள் ஸ்ரீ அனந்த சயன குளத்தில் இருக்கார். சயன குளத்தில் படுத்திருக்க மாதிரி பெருமாள் இருக்கார். இந்த பக்கம் ஆறு. ஜீவசமாதி வழிபாடில் இருக்கிறவர்கள் சித்திர தேடலில் உள்ளவங்க வாங்க. குற்றாலத்தில் இருக்கிற காசி மேஜர்புரம் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கிற சாது சுவாமிகள் ஸ்ரீ செண்பக சுவாமி அவருடைய ஜீவசமாதி தான் இது. வழிபாடு செஞ்சாலும் நம்மளுக்கு ஒரு ஜீவகாந்த பேராற்றல் உணர முடிகிறது. சித்தர்களுடைய தேடல் இருக்கவங்களுக்கு இந்த இடத்துக்கு வர்றது சிறப்பு. இந்த இடத்த நம்மளுக்கு அறிமுகப்படுத்திய என்னை கூட்டு வந்த தர்மராஜன் அண்ணனுக்கு உங்களுடைய சார்பாகவும் எனது சார்பாகவும் நன்றியை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் நிறைய சித்தர் ஜீவசமாதி வழிபாட்டில் இருக்கிறவர். தமிழ்நாட்டில் இருக்க நிறைய வாழும் சித்தர்களுக்குள்ளே இருந்தவர். கணக்கம்பட்டியார், பாட்டி சித்தர், இந்த மாதிரி ஏகப்பட்ட சித்தர்களுடைய அவங்க வாழுங்காலத்திலே அவங்களுடைய பயணித்தவர் இவர். தர்மராஜன் தான் நம்மளை அந்த கூட்டு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு நன்றி மீண்டும். எனக்கு இந்த ஜீவசமாதியை வந்து பார்த்துட்டு போகிறப்ப இந்த பைரவோட ஆசீர்வாதம் கிடைச்சப்ப எனக்கு ஒரு ஆனந்தமான ஒரு இடம் இருந்தது. மனதுக்குள்ளே வந்து அப்படியே ஒரு இந்த இடத்துக்கு இப்போ கூப்பிட்டு வந்து நீ ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புகிறீங்களா? சித்தருடைய ஆசீர்வாதங்கிறது நம்மளுக்கு இப்படி தான் கிடைக்கும். பைரவர் மூலியமாகவோ பறவைகள் மூலியமாகவோ இல்லை யாராவது சாதுக்கள் சன்னியாசி மூலியமாக தான் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. இங்கே வந்து பைரவர் என்னை வந்து காலை தூக்கி தூக்கி ஆசீர்வாதம் பண்ண ரொம்ப சிறப்பாக இருந்தது. குற்றாலத்திற்கு வாருங்கள், சித்தர்கள் வழிபாடு செய்யுங்கள். நற்பவி நன்றி, வணக்கம்.